அறந்தாங்கி அருகே பரவாக்கோட்டையில் அண்மையில் இறந்த அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக அமைப்பு செயலாளர் சிவ சண்முகம் பட திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு மாவட்ட செயலாளர் பொட்டு தலைமை வகித்தார். பொருளாளர் பஞ்சநாதன், நிர்வாகிகள் சேவுக பெருமாள், ராமநாதன், மதன் மோகன், ரகு, கார்த்திகேயன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிவ சண்முகம் படத்தினை திறந்து வைத்த பின் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் தினகரன் பேட்டியளித்த போது, தேர்தலில் டெல்லியில் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின் பாஜக வெற்றி பெற்றது பிரதமரின் பத்தாண்டு சாதனைக்கு மக்கள் கொடுத்த வெகுமதி என்றும், தமிழகத்தில் திமுக வரும் தேர்தலில் இருநூறு இடங்களை பிடிப்பேன் என்பது கூட்டணி பணபலத்தை வைத்து சொல்கிறார்கள் என்றும் கூறியவர், எடப்பாடி பழனிசாமியின் திருவிளையாடலால் திமுக திருந்தியிருக்கும் என மக்கள் வாய்ப்பு கொடுத்தனர். ஆனால் திமுக தேர்தல் வாக்குறுதிகளை சிலவற்றினை செய்திருக்கிறது. இரண்டாயிரத்து பதினொன்று திமுக தேர்தல் முடிவு போல இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தமிழக மக்கள் திமுக கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள். தமிழக முதல்வர் கையில் உள்ள காவல்துறை ஏவல் துறையாக செயல்படுகிறது. காவல்துறையை சிறப்பாக செயல்பட அனுமதிக்க வேண்டும் என்றார். மேலும் பட்டி தொட்டி எல்லா பகுதியிலும் போதை பெருகிவிட்டது என்றும் அரசு துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறினார். முதல்வர் குடும்பம் மட்டும் பாதுகாப்பாக உள்ளது என்றும் திமுக ஆட்சி மாற்றப்பட வேண்டிய ஆட்சி என்றும் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, இதை மாற்ற ஆட்சி மாற்றம்தான் தேவை என்றும் கூறினார். பாலியல் பிரச்சினை அண்ணா பல்கலைக்கழகத்தில் தொடங்கி தொடர்ந்து நடந்து வருகிறது என்றும் தமிழக முதல்வர் இதனை பார்த்துக் கொண்டு நெல்லையில் அல்வா சாப்பிடுகிறார் என்றும் கூறினார். இரண்டாயிரத்து ஒன்று மற்றும் இரண்டாயிரத்து பதினொன்று தேர்தல் முடிவு போல வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் முடிவு இருக்கும். யார் கையில் ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்று மக்களுக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமி சிலோன், ஆந்திரா போன்ற ஊர்களில் உள்ள கட்சிகளோடு கூட்டணி வைத்துள்ளார். அவர் கனவு பகல் கனவு பலிக்காது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் எடப்பாடி கட்சிக்கு மூடு விழா நடத்துவார். புதுக்கோட்டை சட்டத்துறை அமைச்சர் எனது பழைய நண்பர் அமைச்சராக இருக்கிறார். பேச வேண்டும் என்பதற்கு பேசி வருகிறார். அவர் மனசாட்சிக்கு உண்மை என்ன என்பது தெரியும். பக்தி என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. திமுக குடும்பத்தினர் தான் பால்குடம் எடுப்பது, அங்க பிரதட்சிணம் செய்வது போன்றவற்றினை செய்து வருகிறார்கள். திமுகவிற்கு எதிர்கட்சியாக இருக்கும் போதுதான் திமுகவிற்கு மக்களின் கஷ்டம் புரியும் என்றார்.
வந்திருக்கோம். அவர் வந்து அம்மா அவர்கள் காலத்திலிருந்து அம்மாவின் தொண்டராக பல்வேறு பொறுப்புகளில் இருந்தவர். குறிப்பாக ரெண்டாயிரத்தில் நடந்த நமது அறந்தாங்கி இடைத்தேர்தலப்ப அறந்தாங்கி நகரச் செயலாளர் இருந்தார். அவர் தொழிற்சங்க நிர்வாகி. எனக்கு அப்பையிலிருந்தே ரொம்ப நன்கு பழக்கமானவர். இப்பொழுது எங்கள் இயக்கத்தில் அமைப்பு செயலாளர் இருந்தார், மாவட்ட செயலாளர் செயல்பட்டார். இந்த கொரோனாவுக்கு அப்புறம் அவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டு ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாக அவர் சரியாக செயல்பட முடியாத காரணத்தினால் அமைப்பு செயலாளர் பதவி கேட்டார். அதனால் அவர் அமைப்பு செயலாளர் தொடர்ந்தார். இப்போ அவர் அகால மரணம் அடைந்ததுனால என்னால் வர முடியல. அதான் இன்றைக்கு வந்துட்டேன். அவர் வீட்டில் வந்து அவர் குடும்பத்தினர்களை சந்திச்சு அவர்களோட துக்கம் விசாரிச்சுட்டு நான் திருமயம் போகிறேன். நீங்கள் எதுவும் கேட்குறதுன்னா
சார், டே
டெல்லியில டெல்லியில வந்து இப்போ பிஜேபி கூடுதலான சீட்டை பெற்று வந்து ஜெயிச்சிருக்கு.
எனக்கு என்ன குறவலை வச்சு அமுக்குறியா?
ஆனா தமிழகத்துல வரக்கூடிய தேர்தலில் வந்து இருநூறு சீட்டு வந்து திமுக கூட்டணி வெற்றி அடையும் சொல்றாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
பின்னாடி வாங்கண்ணா, கேமரா பின்னாடி வாங்கண்ணா.
டெல்லியில இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் பிஜேபியின் ஆட்சி வந்திருக்கு. இது கடந்த பத்து ஆண்டுகளாக பிரதமர் மோடி அவர்களின் செயல்பாட்டுக்கு டெல்லி தலைநகர மக்கள் கொடுத்திருக்கின்ற வெகுமதி தான் இந்த மீண்டும் அங்கே ஒரு பெரும்பான்மையான பிஜேபியின் ஆட்சி. தமிழ்நாட்டில் இருநூறு தொகுதி ஜெயித்து விடுவோங்கிற ஒரு கூட்டணி பலத்தை நம்பி, பணபலத்தை நம்பி முதலமைச்சர் சொல்றாரு. ஆனா இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அவர் எந்த காரணத்துக்காக வெற்றி பெற்றார் என்பது எல்லோருக்கும் தெரியும். பழனிசாமி ஆட்சியில பழனிசாமியோட திருவிளையாடல்களால மக்கள் கடும் கோபத்துக்கு ஆளாகி திமுக திருந்தி இருப்பார்கள் என்று பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் என்று வாய்ப்பு கொடுத்தார்கள். தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகள்ல தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் முக்கியமான வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. ஏதோ சில வாக்குறுதிகளை, எளிதான வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்க. இப்ப உங்களுக்கு தெரியும், விவசாயிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், நெசவாளர்கள், மற்ற அனைத்து தரப்பு தொழிலாளர்கள், வியாபாரிகள், மாணவர்கள், இளைஞர்கள் என அனைத்து தரப்பிற்கும் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்ற கோபம் மக்கள் மத்தியில் அதிகமாக இருக்கு.
ஏன் ஒரு இடத்துல நின்னு?
திமுக இன்றைக்கு அவர்கள் கூட்டணி பலத்தையும் பணபலத்தையும் நம்பி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற தைரியத்தில் சொல்றாங்க. அது அப்படி கிடையாது. எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றுல அவங்க மாபெரும் தோல்வியை சந்தித்தார்களோ அதே போன்ற தோல்வியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் திமுக கூட்டணிக்கு அளிப்பார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி தான் சரியான மாற்று என்பதை மக்கள் உணர்ந்து வருகிறார்கள். உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை தமிழ்நாட்டில் மக்கள் உறுதியாக ஏற்படுத்தி தருவார்கள்.
தமிழ்நாடு முழுவதும் சார் தொடர்ந்து பாலியல் சம்பவங்கள் நடந்துட்டே இருக்கு. அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்?
காவல்துறையை ஏவல் துறையாக பயன்படுத்தாமல் அதற்கு தலைமை பொறுப்பில் இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் காவல்துறையை சிறப்பாக அவர்கள் செயல்படுவதற்கு அனுமதிக்க வேண்டும். பட்டி தொட்டி எங்கும் இன்றைக்கு போதை மருந்து கலாச்சாரம் புரையோடி போய் இருக்குது. அதை முழுவதுமாக ஒழிப்பதற்கு இளைஞர்களை, மாணவர்களை போதை மருந்து பழக்கத்திலிருந்து பாதுகாப்பதற்கு இந்த அரசாங்கம் துரித நடவடிக்கைகள் எடுக்கணும். எதையுமே செய்வதில்லை. முதல்வரின் குடும்பம் மாத்திரம் இங்கே பாதுகாப்பாக இருக்கிறது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு கூலிப்படைகள் தான் தமிழ்நாட்டில் அதிகமாக இதுவரை கேள்விப்படாத அளவிற்கு உருவாகி இருக்குது. ஐயாயிரத்திற்கும் பத்தாயிரத்துக்கும் யார் உயிருக்கும் இன்றைக்கு உத்தரவாதம் இல்லாத நிலைதான் இருக்கு. உறுதியாக மாற்றப்பட வேண்டிய ஆட்சி ஒரு தவறான முன்னுதாரணமாக இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கின்ற அளவிற்கு இருக்கிறது. இதை சரி செய்வது என்பது உறுதியாக முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆட்சி மாற்றத்தால் தான் இதை சரி செய்ய முடியும். அது அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கு கேள்விப்படுவது அவருக்கு நெஞ்சம் நடுங்குகின்ற அளவிற்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ரயிலில் போகிறவங்க, பள்ளியில் படிக்கிற சிறுமிகள்லேருந்து வயது மிகுந்த மூதாட்டிகள் வரை இன்றைக்கு குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள். அவர்கள் குற்றங்கள், அவர்கள் மீது தவறான குற்றங்கள் ஏற்படுத்தப்படுகிறது. இதையெல்லாம் முதலமைச்சர் பார்த்து கொண்டு திருநெல்வேலிக்கு போகிறப்ப அல்வா வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு தான் முதல்வர் ரொம்ப ஹாயாக இருக்காரு. காரணம், பணபலத்தை நம்பி மக்களை எல்லாம், ஏழை எளிய மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்று அவர் நினைக்கிறார். அது நிச்சயமாக நடக்காது. அவர்களுக்கு எப்படி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு மாபெரும் தோல்வி கிடைத்ததோ, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு தோல்வி கிடைத்ததோ, அதே போன்ற தோல்வியை, அதை விட அதிகமான பெரிய தோல்வியை இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக தருவார்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தவெக தலைவர் விஜய் தான் முதலமைச்சர் ஆவார், அந்த இருக்கையில் அவர் தான் உட்காருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீகாந்த் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரை வந்து தலைமையாக ஏற்றுக்கிற கட்சிகளோட தான் கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஒவ்வொரு கட்சியில உள்ள நிர்வாகிகளுடைய விருப்பம், எல்லா கட்சிகளுமே அவங்க கட்சியின் தலைவர் முதல்வராகணுங்கிறது இயற்கையான விருப்பம். அதை பற்றி நம்ம ஒன்றும் விமர்சனம் செய்வது நன்றாக இருக்காது. இன்னொன்று, அதே நேரத்தில் யார் கையில் ஆட்சியை கொடுக்கணும், யாரை வெற்றி பெற செய்யணும் என்பதெல்லாம் எஜமானர்களாகிய மக்களின் முடிவு. அது இருபத்தி ஆறு தேர்தல் பிறகு அந்த முடிவுகள் உங்கள் நாம எல்லாருக்கும் தெரியும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து வலுவான கூட்டணி அமைச்சு ஆட்சியை பிடிப்போம்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து?
அதான் வந்து சிலோனில் உள்ள கட்சிகள் இல்லை ஆந்திராவில் உள்ள சில கட்சிகளோட தான் அவர் கூட்டணி வைக்கிறார். அவருடைய கனவு வந்து பகல் கனவுன்னு நான் பல முறை சொல்லிட்டேன். கனவுல தான் அவர் ஆட்சி அமைக்க முடியும். ஏன்னா அவர் கட்சியை புரட்சி தலைவர் தந்த சின்னத்தை ரெட்டை இலையை இன்றைக்கு அந்த மாபெரும் கட்சியை இன்றைக்கு அவர் கையகப்படுத்தி வைத்துக் கொண்டு இன்றைக்கு திமுகவிற்கு மறைமுகமாக தேர்தலில் உதவி செய்வதற்காக, திமுக வெற்றி பெற வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்துக்காக உதவி செய்வதற்காக அந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். நான் பல முறை சொன்னது தான் இன்றைக்கு சொல்றேன். இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அம்மாவின் கட்சியை அவர் மூடு விழா நடத்துவதற்கான எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்.
இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து உங்களோட சப்போர்ட் இருந்திருக்குமா? அதிமுகவோட சப்போர்ட்டு டிஎம்கேக்கு?
யாருக்கு இல்லை, ஒரு தொகுதியை வச்சு சொல்ல, இப்போ பாராளுமன்ற தேர்தலாக நடந்துச்சு, அப்போ பழனிசாமி வேட்பாளர் நிறுத்தி என்ன சாதித்து விட போகிறார் என்பது ஒன்றும் முடியாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதனால அவர் வேட்பாளர் நிறுத்தியதே தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றியை பாதிக்கணுங்கிறது தான்.
அறந்தாங்கியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் சார் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசியிருக்காரு. பக்தி என்ற வேஷத்தால் வந்து தமிழகத்தில் பாஜக ஒருபோதும் கால் ஊன்ற முடியாது, ஆட்சியை பிடிக்க முடியாது, அவங்க வேஷம் போடுறாங்க, அதே போல் அல்வா கொடுத்துருக்காங்க, இப்போ அறி அறிவிச்சல அல்வா கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்து?
முதலமைச்சர் தான் இருட்டுக்கடை அல்வா வாங்கி சாப்பிட்ட மாதிரி நான் டிவியில பார்த்தேன்.
இல்ல இல்ல மக்களே ரொம்ப பெண்கள்லாம் கொந்தளிச்சு போயிருக்காங்க.
அல்ல, ஆமா, அதான் சொல்றாரு பாருங்க, எல்லாம் கொந்தளிச்சு போயிருக்காங்க. அவரு ரகுபதி நமது பழைய நண்பர், அவரு அவரு அமைச்சராக இருக்காரு, திமுக ஆட்சியெல்லாம் அங்கங்க வைக்கிறதுனால அவர் பேச வேண்டுங்கிறதுக்காக பேசுகிறார். அவர் மனசாட்சிக்கு உண்மை என்னன்றது தெரியும். பக்தி இல் இருப்பவர்கள் பக்தியை எடுத்து பேசுகிறார்கள்.
அவர் நிதியை கொடுக்கல சார்.
கேளுங்க, பக்தி இருப்பது போல் நடிப்பவர்கள் அவங்க வந்து எங்களுக்கு விபூதி வச்சா அழைக்கிற கட்சி.
ம்
ஆனால் அவங்க வீட்டு பெண்கள் எல்லாம் அங்க பிரதட்சணம் செய்வாங்க, கோயில் கோயிலாக சென்று பால் குடம் பன்னீர் குடம் தூக்குகின்ற கட்சி. அவர்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாம் கோயிலுக்கு செல்றாங்க. அதை அதை கூட அவர்கள் வந்து அதை பற்றி இவர் என்ன சொல்றாருன்னு தெரியல. அதனால பக்தியை சொல்லி பக்தியை காட்டி மக்களை ஏமாற்ற முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும். பக்தி என்பது வேறு, அரசியலுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறது வேறு. தமிழ்நாட்டில் உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ உறுதியாக இந்த முறை ஏற்கனவே எங்கள் செயல்பாடு மூலம் வெற்றி பெறுவோம். திமுகவின் தவறான செயல்பாடுகளால் நாங்கள் உறுதியாக வெற்றி பெறுவோம்.
தமிழகத்தில் இருப்பா. தமிழகத்தில் இளம் விதவைகளுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருந்து அஹ், முதல்வருடைய சகோதரி கனிமொழி அவர்களும் இவங்களும் நாங்கள் அடுத்த ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம்னு சொன்னாங்க. ஆனால் தற்போது வந்து ஒவ்வொரு பகுதிகளிலும் அஹ், எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு தான் போகுது. இது குறித்து உங்களுடைய
அது அவங்க எதிர்கட்சியா இருக்கிறப்ப அவங்களுக்கு நாட்டு நிலைமை தெரியும். ஆளுங்கட்சி ஆனதும் அவர்கள் அதெல்லாம் மறந்து விடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எப்படியாவது ஆட்சிக்கு வரணும், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும், அவங்க குடும்பம் நன்றாக இருக்கணுங்கிறது தான் திரு கருணாநிதி அவர்களின் குடும்பத்தினருடைய ஒரே நிலைப்பாடு. அதனால அவங்க சொல்றதெல்லாம் நீர் மேல் எழுதிய எழுத்தாக நாம் வந்து அதை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
Right, thank you thank you.